அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். 15ஆம் தேதி என்ன சார் விசேஷம்? அதுவும் ஆகஸ்ட் 15 கிடையாது, பிப்ரவரி 15. நேற்று விசேஷம் தெரியும், பிப்ரவரி 14. இன்றைக்கி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டால், நம்ம தெய்வீகமான விஷயங்களில் பார்க்கும்போது இன்றைக்கி தின பஞ்சாங்கத்தில் பார்க்கும்போது சஷ்டி ரொம்ப விசேஷமானது. இந்த சஷ்டி அன்னைக்கு நம்ம வழிபடக்கூடிய சில முறைகள் அப்படிங்கிறது இருக்குது. அதை பற்றி பார்ப்போம்.
ஷடானனம் குங்குமரக்தவர்ணம் மகாமதம் திவ்யமயூரவாகனம் ருத்ரசோன்னம் துரசன்யநாதம் குஹம் சரணம் சரணம் பிரபத்தி வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. ஆகம விதி பிரகாரம் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு பலன்கள் கொடுக்கப்படுகிறது. அபிஷேக பலன், அலங்கார பலன், அர்ச்சனை பலன், வேண்டும் பலன், பிரதட்சண பலன், நமஸ்கார பலன், பிரசாத பலன், ஆலய பலன், தரிசன பலன், இப்படி பல பலன்கள் உண்டு. அதுபோன்று நெய்வேத்திய பலனுக்கு இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுவும் ஓமெனும் வடிவமாக வேல் கொண்டு நிற்கக்கூடிய வேலாயுத மூர்த்தி பிரம்மாண்ட ஸ்வரூபமான முருகப்பெருமானை, அந்த முருகப்பெருமானுக்கு உகந்த அற்புதமான நிவேத்தியம். இந்த நிவேத்தியத்திற்குண்டான பலாபலன்களை இதோ பார்க்க போறோம். அது என்ன பலன்? நம்பர் 1, முருகனுக்கு எத்தனை முகங்கள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா 6 முகங்கள். சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம், தத்புருஷம், ஈசான்ய முகம், அதோ முகம். இப்படி 6 முகங்களை கொண்டிருப்பார் முருகப்பெருமான். 6 முகத்துக்கு 6 விதமான நெய்வேத்தியம். சத்யோஜாத முகம், சத்தியமே வடிவான அந்த முகத்திற்கு முதல்ல செய்யக்கூடிய நிவேத்தியம் சர்க்கரை பொங்கல். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இன்ப துன்பங்கள் இருக்கும், அது அத்தனையும் களையக்கூடிய அற்புதமான நிவேத்தியம் சர்க்கரை பொங்கல். பொங்கல் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவா. பொங்கல் சுவாமிக்கு செய்யறது, நிவேத்தியம் பண்றது ரொம்ப விசேஷகரமாக கொண்டாடுறது. அப்ப அந்த தை மாதத்துல அவ்வளவு மகத்துவங்கள் உண்டு. நம்பர் 1 சர்க்கரை பொங்கல். இரண்டாவது நிவேத்தியம் வாமதேவ முகம். இந்த வாமதேவ முகத்திற்கு செய்யக்கூடிய நிவேத்தியம் என்ன நிவேத்தியம்? கல்கண்டு சாதம் நிவேத்தியம் பண்ணுவா. ரொம்ப விசேஷம்.
கல்கண்டு சாதம். மூன்றாவது முகம் அகோர முகம், எலுமிச்சம்பழம் சாதம் நிவேத்தியம் பண்ணுவா. பயத்தை போக்கும், நமக்கு ஒரு தைரியம் கொண்டு வரும், தடங்கள் போக்கும், யம பயம் போகும், தைரியத்தை கொண்டு வரும், யம பயம் போக்கும். அடுத்து தத்புருஷ முகம், வெண்பொங்கல், வர்ண சாதம்னு சொல்லக்கூடிய மல்லி சாதம், இப்படி நைவேத்தியம். அஞ்சாவது முகம் ஈசான்ய முகம், புளியோதரை, வெறும் அன்னம், சுத்த அன்னம், தயிர் சாதம். ஆறாம் முகம் அதோ முகம்னு பேரு, பால் பாயசம். இப்படி 6 விதமான நைவேத்தியம் கொண்டு 6 முகங்களுக்கு நீங்க பூஜை பண்ணும்போது ஆறாக பெருகும் பலன்களை இறைவன் நமக்கு தருவாருங்கிறதுல சந்தேகமே கிடையாது. இன்னைக்கு நம்ம பார்த்த விஷயங்கள் அப்படிதான். 6 முகங்களுக்கு 6 நைவேத்தியம் பண்ணும் பொழுது ஆறாக பெருகும் செல்வம். இப்படி அனுகிரகம் செய்யக்கூடிய அற்புதமான மூர்த்தி, சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார திரோபாவ அனுகிரக காரகத்தை கொண்ட எம்பெருமான் முருகப்பெருமான்.
இது போன்ற பல்வேறு விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய முறைகள் நம்ம வாழ்க்கையில் மேன்மைப்படுத்தும். நன்றி, நமஸ்காரம்.